வணக்கம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அன்னை தமிழை வணங்கி தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், தலைவர், கவின்கலை வேந்தர், சிவத்தமிழ் சீராளர் எங்கள் பெருமதிப்பிற்குரிய திரு சத்ய நாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர், பாரதி கண்ட புதுமை பெண், மதிப்புறு முனைவர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கக்கூடிய அன்பிற்கினிய மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் முதலில் என்னுடைய பணிவான வணக்கத்தினை சொல்லிக் கொள்கிறேன். இந்த இணைப்பில் என்னோடு இணைந்திருக்கக்கூடிய நம் தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் தூண்களில் ஒருவரான பெரும் ஆளுமை, கலை மாமணி, தொல்காப்பிய தொண்டர் என்று அன்போடு நாங்கள் அழைக்கக்கூடிய, அவர் அப்படித்தான் விரும்புவாருங்கிறதுனால அதை சொல்றேன், தொல்காப்பிய செம்மல், தொல்காப்பிய தொண்டர் ஐயா பத்மநாபன் அப்பா அவர்களுக்கும், இணைப்பில் இந்நேரம் இணைந்திருக்கக்கூடிய அன்பு தோழமை, பரிபாடல் நிகழ்வை நமக்கு வெகு சிறப்பாக முந்தைய நிகழ்வாக கொடுத்த லோகாம்பிகா பிரசாத், தங்கமங்கை லோகாம்பிகா பிரசாத் அவர்களுக்கும், இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய நம் தமிழால் இணைவோம் களத்தின் உறுப்பினர் சேகர் ஐயா அவர்களுக்கும் இனிய வரவேற்பினை பதிவு செய்து மகிழ்கிறேன். இந்த நிகழ்வினை யூடியூப் வழியாக கண்டு கொண்டிருக்கும், இனியும் காத்திருக்கும், காண காத்திருக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் எங்கள் பணிவான வரவேற்பையும் அன்பையும் பதிவு செய்து, அவர் நம்ம நிறுவனர் அவர்கள் சொன்னது போல நம்ம முருகனுடைய அருள் பரிபூரணமா நம்ம களத்துக்கும் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து எப்பவும் இறைவன் அருள் இல்லாம நம்மளால எதுவும் செய்ய முடியாது. அருமையாக ஒரு பன்னாட்டு கருத்தரங்கம், மூன்றாவது கருத்தரங்கமாக காரைக்குடி நாச்சியப்ப சுவாமிகள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் நம்மளுடைய தமிழால் இணைவோம் களமும் இணைந்து நடத்திய அந்த கருத்தரங்கம் இப்பொழுது பிப்ரவரி 14ஆம் தேதி சிறப்பாக நடந்தேறியது. பழந்தமிழர் வாழ்வியலும் முருக வழிபாடும் அப்படிங்கிற தலைப்புல கிட்டத்தட்ட 108 கட்டுரைகள் வந்திருந்தது. அதை ரொம்ப சிறப்பாக நம்ம நூலாக்கி வெளியிட்டு எல்லாரும் கொண்டாடி தீர்த்து ஒரு ஓய்வெடுத்து இன்னைக்கு நம்மளுடைய களத்தின் நிகழ்வுகள் தொடங்கும் பொழுது அவன் அருளால் முருகனுடைய நிகழ்வே இன்றைக்கு நம்ம நிறுவனர் சொன்னது போல பரிபாடலும் சரி, இப்பொழுது நான் சொல்ல இருக்கிற திருமுருகாற்றுப்படையும் முருகனுடைய செயல்பாடாகவே நான் கருதுகிறேன். அந்த வகையில் அவனுடைய அருளோடு இன்றைய பொலிவிற்கு அவன் தாழ் வணங்கி தொடங்குவோம். திருவேரகம் என்று அழைக்கப்படக்கூடிய சுவாமி மலையை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். சொன்ன உடனே நம்ம அவங்க ஏற்கனவே சொன்னாங்க விளையாட்டா, திருவிளையாடல்ல போருக்கு போயாச்சு, திருமணம் பண்ணியாச்சு, இப்ப எல்லாரும் படிங்க அப்படின்னு சொல்ல போறாங்க அப்படின்னு. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், என் சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா முருகா சாந்தி நிலவுதப்பா. நெஞ்சமதில் கோவிலமைத்து அங்கு நேர்மையெனும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வாமுருகா சேவல் கோடி மயில் வீரா.
வெள்ளமது பள்ளம் தனிலே பாயும் தண்ணி போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. ஆறு படை வீடுடையவா, எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ எருமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. அலைகடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையாமனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். நம் முருகக் கடவுளை அழைத்து நாம் திருவேரகம் செல்வோம். சுவாமி மலை, சுவாமிநாத சுவாமி திருக்கோயில் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியதுதான் முருகனின் இந்த நான்காம் படைவீடாக நாம் கருதக்கூடிய வணங்கக்கூடிய இந்த திருவேரகம் சுவாமி மலை. இந்த நான்காம் படைவீடாக திகழக்கூடிய இந்த படை வீட்டிற்கு நம்ம புலவர் நிறைய வரிகள் கொடுக்கல, ரொம்ப சுருக்கமா ரத்தின சுருக்கமா தான் எழுதியிருக்கிறார். இது எங்க இருக்கு இந்த கோவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு வடகிழக்கு பகுதியில ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றின் கரையில அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவர் எழுந்தருளி இருக்கிறதுனாலதான் இங்க சுந்தரேஸ்வர சுவாமி கோயில்னு இங்க சொல்றாங்க. முருகப்பெருமான் வந்து இந்த கோயில்ல தகப்பன் சுவாமி அப்படின்னு புகழோடு திகழ்கிறார். அது எதனால அப்படிங்கிறத பார்ப்போம். குருவாக இருந்து அவர் தன் தந்தைக்கு சிவபெருமானுக்கு அருளியதால் இந்த இடத்திற்கு குருமலை, கந்தாசலம், சிரகிரி, சிவமலை இப்படி பல பெயர்கள் சுவாமிமலையை தாண்டியும் இருக்கிறது. இந்த கோயிலோட இன்னொரு பெயர் வந்து திருவேரகம் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இறைவன் எப்படி இங்க சுவாமிநாதனாக இருக்கிற காரணத்தினாலே இதற்கு, ஏன்னா சுவாமிக்கே நாதனாக இருக்கக்கூடியதாக இருக்கிறதுனால இங்க சுவாமி மலைங்கிற பேரு இங்க நிலை பெற்றுட்டு அப்படின்னு சொல்றாங்க. அது அதனாலதான் அழைக்கப்படுகிறது. எத்தனையோ பெயர்கள் இருந்தாலும் மக்களோட மனசுல தங்கி இருக்கிறது அந்த தகப்பன் சுவாமி, சுவாமி மலை. இங்கே சிவன் சுந்தரேஸ்வரர் பெயரிலும் தாயார் மீனாட்சி என்ற பெயரிலும் இருக்கிறதுனாலதான் இங்கே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்னு இதை சொல்லலாம். இந்த குமரவேலுடைய பெருமையை முதல்ல நம்ம இங்க பார்க்க போறோம். அதுதான் இந்த பாடல்களின் முதல் அடிகளாக வருகிறது. ஒரு பிறப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது இரு பிறப்பாக இங்கே இயல்பை சொல்ல காத்திருக்கிறார் நம் புலவர். இரு மூன்று எய்திய இயல்பினின் வழாது இருவர் சுட்டிய பல்வேறு தொல்குடி அரு நான்கு இரட்டி இளமை நல்லியாண்டு ஆறினீர் கழிப்பிய அறநவில் கொள்கை மூன்று வகை குறித்த முத்தி செல்வத்து இரு பிறப்பாளர் பொழுதறிந்து நுவல. என்ன சொல்ல வராங்க இங்க? இரு மூன்று எய்திய இயல்பினின் வழாது. என்ன அப்படி இரு மூன்றுனா என்ன? ஆறு. என்ன ஆறை பத்தி பேசுறாங்க இங்க? ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல். பாருங்க, ஒண்ணு ஒண்ணுக்கும் அந்த ஒரு ஒரு இதுக்கும் அந்த எதிர்பொருள் மாதிரி. ஓதுவது நம்மளாக ஓதுவது, ஓதுவிக்கிறது, ரெண்டு ரெண்டு பொருள் பாருங்க. வேட்டல் வேட்பித்தல், ஈதல் ஏற்றல், பெறுவது கொடுப்பது, அந்த மாதிரி. இப்படி 6 நன்மைகளிலிருந்து வழுவாமல் இருக்கக்கூடிய இருவர் சுட்டிய பல்வேறு தொல்குடி, தாயும் தந்தையும் ஆகிய, பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, பிரிக்க முடியாது இல்லையா, நம்ம பெற்றோர் அப்படின்னா தாயும் தந்தை, அந்த இரண்டும் வரக்கூடியது, அதை பிரிக்க முடியாது. அதுபோல தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய இருவர் குலத்தையும் பார்ப்போம் விவரமா பின்னாடி. உலகத்தார் இதுதான் சிறப்பு, இதுதான் நன்மை, இதுதான் நன்று அப்படின்னு மதித்து பலவாறு எத்தனையோ வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அப்படி வேறுபட்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த பழைய குடியில் பிறந்த அறு நான்கு இரட்டு இளமை நல் யாண்டு ஆறினில் கழிப்பிய அப்படின்னு அறு நான்கு இங்க சொல்றாங்க பாருங்க. 48 இளமை ததும்பக்கூடிய இளமை மிக்க நல்ல சிறந்த உண்மையான மெய் நூல்கள் அப்படின்னா உண்மையான நூல்கள் குறித்த நல்ல நெறியால் அவர்கள் வாழ்நாளெல்லாம் கழித்த ஆண்டுகளை அறன் நவில் கொள்கை, அறத்திலிருந்து வழுவாமல் இருக்கக்கூடிய, எப்போதுமே அறத்தை சொல்லக்கூடிய, அது வழி நடக்கக்கூடிய. ஏன்னா சொன்னா மட்டும் போதாது, சொல்லுவாங்க இல்லையா, ப்ரீச் பண்ணா போதாது, நீங்க வாழ்ந்து காட்டணும். சொல்வதோடு நின்று விடாமல் செயலிலும் காட்ட வேண்டும். சில பேருக்கு நல்ல மைக்க பிடிச்சி எல்லாம் பேசுவாங்க, சொந்த வாழ்வில் அதை கடைபிடிக்க மாட்டார்கள். இங்கே அறன் நவில் கொள்கை என்பது அறத்தை சொல்வதோடு நில்லாமல் எப்பொழுதும் கூறுகின்ற மற்றும் அதை பயன்பாட்டில் வாழ்நாளில் கடைபிடிக்கக்கூடிய கொள்கை உடையவர்கள். மூன்று வகை குறித்து முத்தீ செல்வத்து, மூன்று வகை தீயால் ஏற்படுத்திய செல்வத்தை உடைய இருபிறப்பாளர் பொழுது அறிந்து நுவல். நூல் அணிவதற்கு, அதாவது இந்த முப்புரி நூல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த நூலை அணிவதற்கு முன்னால் ஒரு பிறப்பும், நூலை அணிஞ்சதுக்கு அப்புறம் இந்த நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஞானஸ்தானம் வாங்கினதுக்கு அப்புறம் முன்னாடி ஒரு பேரு பின்னாடி ஒரு பேரு, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகாக அந்த பிறப்பே மாறிவிடுகிறதாம். அந்த நூலை அணிவதற்கு முன் ஒரு பிறப்பு பின் ஒரு பிறப்புமாக, அதை தான் அந்த இரு பிறப்புன்னு சொல்றாங்க. இரு பிறப்பை உடைய அந்தணர்கள் வழிபடும் பொழுது அறிந்து, அவர்கள் முருகனை அறிந்து வாழ்த்தும் விதமாக. சரி, இந்த அந்தணர் எப்படி வழிபடுறாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம புலவர் சொல்றாரு பாருங்க. ஒன்பது கொண்ட மூன்று புரி நுண்ஞான் புலரா காழகம் புலர உடி உச்சி கூப்பிய கையினர் தற்புகழ்ந்து, உச்சி கூப்பிய கையினர் தற்புகழ்ந்து ஆறெழுத்து அடக்கிய அருமறை கேள்வி நாயியல் மருங்கில் நவில பாடி விரையுறு நறுமலர் ஏந்தி பொரிந்து வந்து ஏரகத்து உரைதலும் உரியன் அதான்று. இவ்வளவுதாங்க இந்த பாடலே இந்த திருவேரகத்துக்கு அவர் எழுதியிருக்கக்கூடியது. ஒன்பது கொண்ட மூன்று புரி நுண் ஞான், மூன்று நூல்கள் கொண்டு ஆக்கப்பட்ட இந்த முப்புரி ஆக்குதல், அதை ஆக்கிய ஒன்பதாகிய நூலை, அந்த அந்த திருகி இருக்கக்கூடிய அந்த நூலை தன்னிடத்தில் வைத்திருக்கக்கூடிய நுண்ணிய அந்த பூணூல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கொண்ட புலரா காழகம் புலர உடி, நல்ல நல்ல தூய நீரில் நீராடி அந்த ஈரமோட அந்த ஈரமாக இருக்கக்கூடிய அந்த ஆடையை உடம்பிலேயே கிடந்து உலருமாறு அப்படியே காயிற மாதிரி உடுத்தி கொண்டு கைகளை மேலே வானை நோக்கி உச்சி கூப்பிய கையினர் தற்புகழ்ந்து தலைக்கு மேலே குவித்த கையினை உடையவராக அவர்கள் எல்லாம் இறைவனை துதித்து ஆறு எழுத்து அடக்கிய அருமறை கேள்வி, ஆறு எழுத்தினை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய அரிய மந்திரங்களை ஓதக்கூடிய நாயியல் மருங்கில் நவில பாடி. அதாவது ஒரு நம்ம சொல்லுவோம்ல, நாத்தழும் வேற உன் நாமத்தை நான் சொல்வேன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல நாப்புடை பெயரும் அளவில் அவர்களுடைய தொடர்ந்து அந்த மந்திரங்களை பயின்று ஓதி விரை உரு நறு மலர் ஏந்தி நல்ல மனமிக்க மலர்களையெல்லாம் தூவி. இந்த முந்தைய நிகழ்வுல கூட அழகா சொன்னாங்க, அந்த மலர்களுக்கு வெவ்வேறு விதமான முகையில் ஆரம்பித்து இன்னைக்கு அதாவது விரிந்து அப்படிங்கிற விரிந்த மலர்களுக்கு வேன்னு ஒரு பொருளும் பெயரும் இருக்கிறது ரொம்ப அழகா சொன்னாங்க. அது இன்னும் அதை கட்டி இருக்கக்கூடிய நாரும் சேர்ந்து மணக்குமாம். ஒருவேளை விரிந்துங்கிறதுனால அதை வந்து வீன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மனம் மிகுந்த அந்த மலர்களையெல்லாம் தூவி பெரிது உவந்து ஏரகத்து உரைதலும் உரியன் அதான்று. அது ரொம்ப பெரிய அளவில் இருக்கக்கூடிய உவந்து மகிழ்ந்து உரையக்கூடிய அந்த உரியவனான முருகன் அங்கு மட்டும் நில்லாமல் இந்த ஆறுபடை வீட்டுல ஒவ்வொரு தளத்திலும் அவன் இருக்கக்கூடிய இடத்தை சொல்லி சொல்லி அவன் எல்லாத்தையும் சொல்லிட்டு அவன் அங்க மட்டும் இல்லையா அப்படின்னு தொடர்றாங்க. இந்த இடத்துல இந்த பொருளினுடைய சுருக்கமாக நாம் பார்ப்போம். இருபிறப்பாளர் வழிபாடு நம்ம ரொம்ப தெளிவாக இங்கே சிறப்பாக பேசப்படுகிறது. இவர்கள் ஆறு வகைப்பட்ட சமய நெறிகளிலிருந்து சற்றும் வழுவாமல் இருக்கக்கூடியவர்கள். சிவனும் பெருமாளும் நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு பிறப்பு, அந்த நூலுக்கு முன் ஒரு பிறப்பு பின் ஒரு பிறப்புன்னு சொல்ற மாதிரி தாயும் தந்தையுமாகங்கிற மாதிரி பாருங்க, இங்க சிவனும் பெருமாளும் என்று இருவரையும் வழிபடக்கூடிய பல்வேறு தொல்குடியைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இங்கே முருகனை வழிபடுகிறார்கள். 48 ஆண்டு அந்த தன்னுடைய இளமை காலத்தை எல்லாம் இல்லறத்தில் கழித்துவிட்டு அவர்கள் என்ன செய்கிறார்களாம், அறத்திலிருந்து வழுவாமல் அறத்தை தொடர்ந்து சொல்லி முத்தியையெல்லாம் வளர்க்கும் கொள்கையிலிருந்து வழுவாது தன்னுடைய தவத்தை மேற்கொள்கிறார்கள். இறந்தோருக்கும் இறைவனுக்கும், அதாவது தன்னை நாடி வந்தவர்களுக்கு கையேந்தி நின்றவர்களுக்கும் சரி, இறைவனுக்கு படையலாக கொடுக்கக்கூடிய உணவையும் சமைப்பதே இந்த முத்தின்னு சொல்லக்கூடியது. பூநூலுக்கு முன்னும் சரி பூநூலுக்கு பின்னும் சரி என்று அவர்களுக்கு இரண்டு பிறப்புகள் வழங்கப்படுகிறது. முப்புரி நூல் 9 கொண்டதுதான் அவர்களுடைய பூநூல். இந்த நல்ல நேரத்தை எல்லாம் சரியாக பார்த்து இது இது நல்ல நேரம், இப்படி இப்படி செய்யலாம் அப்படின்னு கணித்து சொல்லக்கூடியவர்களாகவும் பார்ப்பவர்களாகவும் அந்த நேரத்தில் தன்னுடைய மந்திரங்களை ஓதுபவர்களாகவும் இருக்கிறார்கள்.
என்ன செய்யறாங்க? தூய நீரில் நீராடி அந்த ஈர ஆடையை தன் உடம்பில் உடுத்தி கொண்டு அதை அப்படியே உடம்பிலேயே உலர விடுபவர்கள். உச்சிக்கு மேலே தன்னுடைய இரு கைகளையும் கூப்பி வழி வழியாக சொல்லி சொல்லி கேட்ட அந்த ஆறெழுத்து மந்திரத்தை தாமும் சொல்லி முருகனை வழிபட்டு வாயார பாடி அவனை புகழ்ந்து வாழ்த்துகிறார்கள். பிறருக்கும் சொல்கிறார்கள். மனமிக்க மலர்களையெல்லாம் அள்ளி தூவி அவனுக்கு பூஜை செய்கிறார்கள். இதனை விரும்பக்கூடிய நம் முருகன்தான் ஏரகத்தில் இருக்கிறான் அப்படின்னு சொல்றார். இருமூன்று எய்திய இயல்பு நம்ம ஐயா இருக்காங்க நம்ம களத்துல. அறுவகைப்பட்ட அந்த பார்ப்பனர் பக்கத்தை பத்தி நம்ம தொல்காப்பியத்தில் புறத்திணையியல்ல சுட்டப்பட்டிருக்கு. இந்த திருவேரகத்துல நம்ம பாடல் அடிகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த தல வரலாறு நம்ம எல்லாருக்கும் களத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை தெரியாதவர்களுக்காக நம்ம திரும்ப ஒரு தடவை பார்ப்போம். மும்மூர்த்திகளில் ஒருவரான படைப்பு கடவுள் பிரம்மாவிற்கு அவருக்கு ஒரு தலகணம் வந்துருச்சு. அவன் எல்லாருக்கும் வாழ்க்கையில கஷ்டம் போல, ஏதாவது சமயத்துல கெட்ட நேரம்னு சொல்ற மாதிரி தலைக்கு ஏறிடுச்சு. நான் தான் படைப்பு கடவுள், என்னால் தான் இந்த உலகம்லாம் பிரபஞ்சமே இயங்குதுன்னு தலைக்கு ஏறி போச்சு அவருக்கு பாவம். எல்லா உயிர்களையும் படைக்கும் நான் தான் முதல்வன் அப்படின்னு நினைச்சுக்கிறார். அந்த கர்வம் தலைக்கு ஏறி என்ன சொல்றாரு, அவர் கர்வத்தை அடக்கிறதுக்காக முருகப்பெருமானுடைய திருவிளையாடலாக இந்த தல வரலாறு செல்கிறது. கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவரை தரிசிக்க நம்ம பிரம்மன் வராரு. ஆணவம் ரொம்ப தலைக்கேறி பிரம்மன் நடந்துக்கும் போது முருகனுக்கு அங்க ஒரு சின்ன பாலகன் தானேன்னு ஒரு அலட்சியப்படுத்துறார் முருகன். முருகன் வந்து உனக்கு பிரம்மனை கூப்பிட்டு கேட்கிறார், உனக்கு பிரணவத்தின் பொருள் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த தத்துவத்தையும் அவருடைய பொருளையும் சொல்லுங்க அப்படின்னு உடனே பிரம்மனால் பதிலளிக்க முடியவில்லை. முழிக்கிறாரு, மேந்த மேந்த முழிக்கிறாரு. கோவம் வந்துருச்சு நம்ம ஆளுக்கு, முருகருக்கு. பிரம்மன் தலையில குட்டி சிறையில அடைச்சிட்டாரு. இது தெரியாம நீ படைப்பு கடவுள்னு ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கிறங்கிற மாதிரி அவர் தலையில குட்டி சிறையில அடைச்சாச்சு. பிரம்மனை அடைச்சிட்டா என்ன ஆகும்? படைப்பு தொழில் முடங்கி போச்சு, பாதிப்படைந்து விட்டது. சிவபெருமானுக்கு பிரணவத்தின் பொருள் தெரியாதா? நீங்களே சொல்லுங்க. அவர் அறிந்தவரே, அவருக்கு எதுவுமே தெரியாதது கிடையாது. அப்ப இது என்னது? இதுவும் சிவனின் திருவிளையாடல். இதுக்கு ஒரு தொடர் பின் கதை இருக்கு. பிருகு முனிவர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு முனிவர் என்ன செய்யறாரு, நம்ம ஈசனுக்கே நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஆங்கிலத்துல சொன்னா வீக்னஸ் சொல்ற மாதிரி, அவரு பாவம், அவரை வேண்டி வணங்கிட்டா எல்லாத்தையும் கொடுத்துருவார், எதையுமே யோசிக்க மாட்டாரு. அது தனக்கே ஆபத்துன்னா கூட அதை கொஞ்சமும் யோசிக்காமல் வரங்களை வாரி வழங்கக்கூடியவர் தான் நம் ஈசன். பிருகு முனிவர் ஈசனை நோக்கி தவம் செய்கிறார். அந்த ஜீவமுக்தனாக நான் இருக்கணும்னு கடும் தவம் செய்கிறார். அவருடைய தவத்திற்கு யார் இடையூறு செய்தாலும் சரி, என் தவத்தை தடுப்பவர்களை அந்த அவங்களுடைய பிரம்ம ஞானத்தை எல்லாம் அவர்கள் மறக்க கடவது அப்படின்னு சாபம் விட்டு அவர் தவம் செய்கிறார். அதாவது என் தவத்துக்கு இடையூறு யாருமே பண்ணக்கூடாது, அப்படி செஞ்சீங்க உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா மந்திரம் எல்லாமே மறக்க கடவுதுன்னு ஒரு சத்தியம் விட்டுட்டு தவம் செஞ்சிட்டு இருக்காரு. இதனுடைய விளைவாக என்ன ஆகிறதாம், அவருடைய தவாக்னி தாங்க முடியல. தேவர்களுக்கெல்லாம் தாங்க முடியாம அவர்கள் மகாவிஷ்ணுவை அழைச்சிட்டு நம்ம சிவன் கிட்ட வராங்க. பரமேஸ்வரா இங்க பாரு, உன்னை பார்த்துதான் வேண்டிட்டு அவன் தவம் பண்ணிட்டு இருக்கான், எங்களால முடியல அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் எங்களுக்கு இதுல இருந்து காப்பாத்துங்க, தவாக்னியை தாங்க முடியலன்னு. சிவபெருமான் தன்னுடைய திருக்கரத்தை அந்த முனிவருடைய தலையில் வைக்கிறார். வைத்து அந்த சாந்தப்படுத்துறார், அடக்குகிறார். அப்படி தவாக்கினியை அடக்குனா என்ன ஆகும்? என்ன சாபம் விட்டிருக்கிறாரு, சூளுரைத்திருக்கிறார் அவரு, பிரம்ம ஞானம் எல்லாம் மறக்க கடவுதுன்னு. ஆக இங்க பிருகு முனிவரோட அவரு கண்ணை விழிச்சு பாக்குறாரு. சிவபெருமானை பார்த்ததும் ஆஹா என்னுடைய தேவன் வந்து விட்டான் அப்படின்னு சொல்லி சிவனும் அவனுடைய தவத்தை மெச்சி உன்னுடைய விருப்பத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன்னு சொல்லிடுறாரு. பிருகுமுனிவர் அப்பதான் யோசிக்கிறாரு, சிவன் தன்னுடைய தவத்தை கலைச்சதுனால தன்னுடைய சாபம் சிவனை பாதிக்குமே அப்படின்னு வருத்தப்பட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அப்ப சிவன் சொல்றாரு, ஒன்றும் கவலைப்படாதே, நான் வந்து உன்னுடைய சாபத்தை மகிழ்வோடு ஏத்துக்கிறேன், இது என்னுடைய திருவிளையாடல் தான் அப்படின்னு சொல்றார். என்னுடைய திருவிளையாட்டில் ஒன்று சுவாமிநாதன், அதாவது என்னுடைய பிள்ளை என் முருகன், அவன் வாயிலாக இந்த பிரம்ம உபதேசம் நடக்க வேண்டும் அப்படிங்கிறத உண்மையாக்குறதுக்காக தான் இந்த திருவிளையாடல் நிகழ்த்தப்பட்டதுன்னு தல வரலாற்றில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனாலதான் சிவனுக்கு நம் முருகக் கடவுள் பிரணவ பொருளை ஓதக்கூடிய இந்த சுவாமிமலை கதை. இப்ப தேவர்கள் எல்லாரும் வந்தாச்சு, நடந்ததெல்லாம் வந்து இனிமே நடக்க இருக்கிறதையும் பத்தி சிவனிடம் சொல்லும் பொழுது எத்தனையோ திருவிளையாடல் பண்ண இவருக்கு இது ஒரு சாதாரண விஷயம் இல்லையா? ஆக இந்த முருகப்பெருமான் மூலமாக வரக்கூடிய இந்த புதிய திருவிளையாடலை மகிழ்ச்சியோடு அவர் ஏற்றுக்கொண்டார் நம் சிவபெருமான். முருகன்ட்ட போய் சொல்றாங்க, ஏ பிரம்மனை விடுதலை செஞ்சிருப்பா, படைப்பு தொழிலெல்லாம் அப்படியே நின்னு போயிருக்குன்னு. ஒரு பிரணவத்தோட பொருள் கூட தெரியாத பிரம்மனுக்கு படைப்பு தொழிலை எதுக்கு கொடுத்தீங்க, அவர் எதுக்கு செய்யணும் அப்படின்னு எதிர்கேள்வி கேட்கும் பொழுது, ஓ பிரம்மனுக்கே பிரணவ பொருள் தெரியாதுன்னு உனக்கு தெரியுமா, அப்ப அவனுக்கு தெரியாதுன்னு நீ சொல்ற, உனக்கு தெரியுமான்னு கேட்கும் பொழுது எனக்கு தெரியுமேன்னு முருகப்பெருமான் சொல்றாரு. எங்க சொல்லு பாப்போம் அப்படின்னு சிவன் கேட்கும் பொழுதுதான் நம்ம ஐயா அடிக்கடி சொல்வது போல, குருவாக நான் இருந்து உரைக்க, நீ வந்து ஒரு மாணவனாக நீங்கள் கேட்பதாக, சிஷ்யனாக இருந்து மாணவனாக இருந்து சீடராக இருந்து கேட்பதாக இருந்தால் நான் சொல்கிறேன் சொல்லவும் சிவன் அப்படியே ஆகட்டும்னு இருந்து அவருடைய உபதேசத்தை பெறுகிறார். அதுதான் இங்கே பிரணவ உபதேசம், தத்துவ உபதேசம். இதுவே இந்த தல வரலாறு. ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதில் சிறியவராக இருந்தாலும் சரி, நல்லதை யாரு சொன்னாலும் எடுத்துக்கணுங்கிறதுக்கு இது ஒரு ஒரு அருமையான ஒரு உதாரண கதையாக, இதை கதை மட்டும் இல்ல நடந்த விதமும் எடுத்துக்கொள்ளலாம். இது தாண்டி இந்த திருவேரக கோயிலுடைய பிற சிறப்புகள்னு பார்த்தா, நான் முன்பே சொன்னது போல தகப்பன் சுவாமி என்று அழைக்கப்படக்கூடிய நம் முருகப்பெருமான் இந்த கோயில்ல பிரம்மதேவர், பூமாதேவி, இந்திரன் இவர்களுக்கெல்லாம் குருவாக இருந்து அருள்னதுனால இந்த தலம் குருமலை. அந்த பேரே பாருங்களேன், குருமலை, கந்தாச்சலம், சிரகிரி. அதாவது தன்னுடைய தலையில அந்த பிரம்மனுடைய கர்வத்தை அடக்கினார் இல்லையா? அடுத்து சிவமலை, சிவனுக்கே மந்திரம் சொன்னவன் இல்லையா? அதனால வெவ்வேறு பெயர்களுக்கு ஒவ்வொரு காரணம். இந்த சுவாமிநாதனாக இங்கே இருந்து நமக்காக அவர் அருள் புரிவதால் இந்த சுவாமி மலைங்கிற பெயர் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மலைகளே இல்லாத இந்த தஞ்சை மாவட்டத்துல இந்த குன்றின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கோயில் சுவாமிமலை கோயிலாக இந்த வந்து ரொம்ப பக்தர்கள் அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. நம்ம ஐயா கூட பேசும் பொழுது சொன்னாங்க, 60 படிகள் ஏறிதான் இந்த தலத்துக்கு நம்ம போகணும். இந்த 60 படியும் ஒவ்வொரு தமிழ் வருடத்தை குறிக்கிறதாம். என்ன பாருங்களேன், ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பெரியவங்க ஒரு காரணத்தோட தான் எல்லாத்தையுமே செஞ்சிருக்கிறாங்க. தமிழ் வருடங்களின் வந்து அந்த தேவதைகள், ஒவ்வொரு வருடத்திலும் இருக்கக்கூடிய தேவதைகள் அனைவரும் ஒவ்வொருவரும் கந்த பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பதாக அந்த படிகள் இருக்கதாக ஐதீகம் சொல்றாங்க. இந்த தலத்துல சுப்பிரமணியர் சந்நிதிக்கு நேர் எதிர்ல அவருக்கு மயில் தான வாகனம், இங்கே வந்து குறிப்பாக யானை வாகனம் இருக்கிறது. இந்த சுவாமிநாத பெருமானை வேண்டி நம்ம ஹரிகேசன் சொல்லக்கூடிய ஒரு அரக்கன், அந்த அரக்கனை வென்றதால் இந்திரன் முருகப்பெருமானுக்கு ஐராவத யானையை காணிக்கையாக கொடுத்ததாக புராணம் சொல்கிறது. அதனாலதான் இங்கே மயிலுக்கு பதிலாக அந்த இடத்துல யானை எதிரிலேயே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த முருகப்பெருமான் அலங்கார பிரியர், அலங்கார சிறப்புடையவராக இருப்பார். அது ரெண்டு காட்சியாக கொடுக்கிறாராம். விபூதி அபிஷேகம் செய்யும் பொழுது மட்டும் பழுத்த ஞானி போல, அருள் பழுத்த ஞானி போல காட்சி தருவாராம். சந்தன அபிஷேகம் செய்யப்பட்ட பிறகு அந்த நிலையில் பாலசுப்பிரமணியனாக கம்பீரமாக அலங்கார பிரியராக காட்சி தருவாராம். இந்த சுவாமி மலையினுடைய பெருமைகள் எல்லாம் அருணகிரிநாதர் திருப்புகழிலும் நிறைய எழுதியிருக்கிறார். நக்கீரர் இந்த திருமுருகாற்றுப்படையில் இத்தனை வரிகளில் நம் முருகனை இங்கே சிறப்பாக சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி, இது ஒரு சிறிய பதிவுதான், ஆனாலும் பெரிய மதிப்புள்ள ஒரு பதிவாக இதை நான் இந்த இடத்தில் பகிர்ந்தமைக்கு களம் அமைத்து கொடுத்த நிறுவனர் அவர்களுக்கும் என் வாய்மொழி கேட்ட உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தினை சொல்லி அடுத்த படைவீட்டில் மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.